மீண்டும் ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறேன், லைவ் ஓடுதான்னு பார்க்குறேன். இது 12வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட குதுப் மினார். இப்போ டெல்லியை ஃபுல்லாக சுற்றியாச்சு. லாஸ்ட்டு குதுப் மினாரை பார்க்குறதுக்காக வந்தோம். இந்த இடம் கடுமையான குளிராக இருக்குது. 16 செல்சியஸ் இருக்குது, 17 செல்சியஸ் வந்துட்டு இருக்குது. இப்போ லைட் ஷோ போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இது 270 அடி உயரம் அப்படின்னா 1/4 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அப்படின்னு போட்டுருக்குது. இங்கே நம்ம நின்று பார்க்கும்போது அவ்வளோ தெரியலை. படித்தேன்னா அறிஞ்சேன்னா அதை விக்கிபீடியாவில் படித்தேன். 12வது நூற்றாண்டில் 1195 98 கட்டியிருக்காங்க. அவர் பேர் என்னன்னு தெரியல, படித்தேன், அந்த பேரையும் படித்தேன். இது பள்ளியாசலில் பக்கத்தில் உள்ள மெனோரா அப்படின்னு சொல்லி கட்டியிருக்காங்க. வாழ்த்துக்கள். எப்படியா இருந்தாலும் சரித்திரம் வாய்ந்ததை விட்டு செல்கிறாங்கல்ல, அவங்கள வாழ்த்துவோம். சரித்திரம் படைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உலகத்தில் வந்தவங்க மறுமையில் வெற்றி பெறுவாங்க. அதுக்கு உலகத்திலே நல்ல காரியம் செஞ்சுட்டு 4 மக்கள் நல்லா இருக்குன்னு, 4 மக்கள் நல்லா பார்த்து வாழணும், சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறவங்கள நம்மளும் ஞாபகம் உள்ள வரைக்கும் அவங்கள போற்றுவோம், வாழ்த்துவோம். அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவோம். மறு உலகம் நல்லவங்களாக இருந்தால் நல்லதே கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ரஹமத்துல்லா ரஹமத்துல்லா வாழ்க்கை தம்பி பாருங்கள், வாழ்த்துக்கள். இது குதுப் மினார் லைவு டெல்லியிலேருந்து போட்டுட்ருக்கேன். இப்போ மணி 7:40 PM. குளிர் வாட்டுது, நடுக்குது, கையெல்லாம் நடுக்குது, இப்படி இருக்குது. என்ன பண்ணுறது, இது இந்த சூழ்நிலை. இது நாளைக்கு தாஜ்மஹால் போய்டும் அப்படின்னு, தாஜ்மஹால் நாளைக்கு க்ளோஸுங்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. பாருங்கள், ஓடுற வரைக்கும் ஏன்னாக்கா 2 தடவை லைவ் ஸ்டார்ட் பண்ண ஓடாமல் டிஸ்கனெக்ட் ஆகிடுது, டக்கு டக்குன்னு டிஸ்கனெக்ட் ஆகிடுது. முகமது ஜுபைர், ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி. பாருங்கள், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு போடுங்க. தாஜ்மஹால் 7:30 மணிக்கு பிறகு அவங்க லைட் ஷோ போட்டு விட்டுறாங்க. இதை சொல்கிறது ஏதோ ஹிந்தியில் சொல்கிறாங்க, நம்மளுக்கு ஹிந்தி விளங்காது. ஹிந்தி துக்குடா துக்குடான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் கதை தான். நம்ம உருது பேசுவோம். சரி, வாழ்த்துக்கள். எதாக இருந்தாலும் பார்க்கலாங்கிறதுக்காக ஒரு போட்டேன். நம்ம தமிழ் மக்கள் பார்க்குறாங்க, தமிழ் மக்கள் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த குதுப் மினாரை போட்டிருக்கேன். இதை பார்க்கக்கூடிய மக்களை பாருங்கள், அங்கே எல்லாம் உட்காந்து லைட் அடிக்கிட்டாங்க. அந்த லைட்டில் இருட்டில் உட்காந்துட்டு அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, அதில் அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே, குதுப் மினார் ஒரு எப்படின்னா நினைவு சின்ன மாதிரி அமைச்சிருக்காங்க. ஒரு பள்ளியாசல், அது பக்கத்தில் அழகி இது பண்ணி அது ஃபுல்லாக முகலாயர்கள் பண்ணியிருக்காங்க. முகலாயர்கள் என்னாச்சுன்னு தெரியல, எல்லாம் விட்டு போயிட்டாங்க. Mohammed Zubair Koothanallur, welcome welcome தம்பி. யாருன்னு தெரியல, வாழ்த்துக்கள். இது டெல்லியிலேருந்து நம்ம லைவ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வியாபாரத்துக்காக போட்டுட்ருக்கேன். சந்தோஷம். அப்படி தான் நான் எப்போதும் கேட்குறது மக்களை, எந்த ஊர்லேருந்து பார்க்குறிய என்னன்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. பார்த்தா அப்போ பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லலாம். பாருங்கள், மக்கள் நின்று பார்க்குது, எங்கள் டீமெல்லாம் நிற்கிறோம். இந்த இடம் 17 டிகிரி 16 டிகிரி செல்சியஸில் குளிராக இருக்குது. ஓப்பன் ஏரியா தொட்டு குளிர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படி குளிர்னாக்கா வாயிலேருந்து புகை வருது, கையெல்லாம் நடுக்குது, தலை கவர் போட்டிருக்கோம், காது அடைச்சிருக்கோம், காதுக்கு கொப்பி போட்டிருக்கோம், எல்லாம் இருந்தும் குளிருடைய வேகம் கடுமையாக இருக்குது. ஓகே, எனிஹவ் அது மேட்ரு இல்லை. இப்போ அந்த லைவ் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. KM அமானுல்லான்னு நல்லா இருக்கிறீங்களா? சரி வாங்க வாங்க, சந்தோஷம். ஸோ உங்கள் கடையை கூட்டிகிட்டு வந்துட்டியே போல இருக்குது, மாஷா அல்லா, சந்தோஷம், வாழ்த்துக்கள். இது குதுப்மினார். இதை முடிச்சுட்டு நாங்கள் தாஜ்மஹால் நைட்டு போய்டுவோம். இங்கேருந்து தாஜ்மஹாலுக்கு 5 மணி நேரம் டிரைவிங் போவோம். இங்கே நம்ம காதர் நினைக்கிறார் அவர், நம்ம காதர்னை. ஓகே, காதர்னை பாருங்கள், காதர்னை லைவ் பார்த்துட்டு இருக்காரு, அவர் லைவ் போடுறாரு அவரும். பாருங்கள் குதுப்மினார் பாருங்கள், ஷோ ஓடிட்டு இருக்குது. இந்த ஏரியா ஓவர குளிராக இருக்குதுன்னா குளிர் நடுக்கம் கடுமையாக இருக்குது, கையெல்லாம் நடுக்குது. ஓகே, பார்க்குறவங்களுக்கு சந்தோஷம். பாக்கி மக்கள் எல்லாம் லைட்லாம் அடக்கிட்டதுனால இருட்டில் உட்காந்து பார்க்குறாங்க. இப்போ எவ்வளோ நேரத்தில் முடிச்சிட்டாங்க? 7:30 மணிக்கு ஆரம்பித்தாங்க, 7:40 கரெக்டாக 10 நிமிஷத்தில் நிறுத்திட்டாங்க. ஓகே, சந்தோஷம். பார்த்து மக்கள்லாம் கிளம்பிடுச்சு. இதை பார்க்குறதுக்காக உட்காந்துருந்தாங்க. இது முடிஞ்சோடனே மக்கள்லாம் கிளம்புது, எல்லாம் ரெடி ஆகி போகுது. இப்போ எங்களுடைய நண்பர்கள்லாம் மூளைக்கு மூளை நிற்கிறாங்க. ஓகே, இன்றைக்கி நைட்டோட டெல்லிக்கு பை பை தான், டெல்லி விட்டு கிளம்புறோம் இன்ஷா அல்லாஹ். இது நம்மளுடைய குரூப்புடைய businessman JJ cars motor cycle owner Abdullah நிற்கிறார். அவர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாமே வீடியோ எடுக்கிறாங்க, நான் மட்டும் தான் லைவ் போட்டு விட்டுறது. இல்லை நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறது. அது ஆல்ரெடி ஒருத்தர் சொல்கிறாங்க போகிற இடத்தெல்லாம் போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க, அதையும் செஞ்சிடறது தான். ஆனால் நம்மளுடைய நெட்டு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. நெட்டு 2 GB இருக்குது எவ்ரிடே. ஜியோ நெட்டு தான். அப்படி இருந்து என்னன்னு தெரியல, ஃபெயிலியராக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. திருப்பி என்ன 40 முடியல, இன்னும் ஓடிட்டு இருக்குது. காட்டுறேன் பாருங்கள், ஏர் ஷோ தான். ஜுபேர் வாட்சிங், அமான்லான வாட்சிங்கு, சந்தோஷம். பாருங்கள், 4 பேர் பார்க்குறியா, ஆனால் 2 பேர் தான் காட்டுது பேர். வாழ்த்துக்கள் நான் முபாரக். ஓகே, ரஹமத்துல்லா வாட்சிங். ஓகே, ரஹமத்துல்லா எங்கேருந்து வாட்ச் பண்ணுறீன்னு சொல்லிட்டு போடுங்களேன். அம்மால் அண்ணனும் கூத்தாநல்லூர், எல்லாம் கூத்தாநல்லூர். வாழ்த்துக்கள், சந்தோஷம். யாரு மக்கள் வாட்ச் பண்ணுறாங்க, எதுவும் சொல்லியலா? குத்து ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஒரு நியூ மெசேஜ் பண்ணுறாங்க, சொல்லுங்கள்.
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. 12ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்கிறாங்க. 12ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்கிறாங்க.
ஆ ஆ
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, கம்பீரமாக நிற்கிது பாருங்க. நம்ம இந்தியாலையும் இப்படிலாம் இருக்குங்கிற இடத்த வந்து நம்ம மக்கள் வந்து எல்லாரும் பார்க்கணும். கண்டிப்பாக நம்ம மக்கள் வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும்.
ஆ ஆ
பாருங்க, முகலாயர் காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்காங்கிறது இதெல்லாம் ஒரு சரித்திரம். இதெல்லாம் இதில் பள்ளியாசை ஒட்டி மனோரா, பள்ளியாசலை ஒட்டி செங்கோட்டை, அது எல்லாமே வந்து ஒரு சுற்றுவட்டாரத்தில் வட்டாரத்தில் ஃபுல்லாக இருக்குது.
பள்ளியாசல் ஒட்டி மனோரா.
உண்மையிலே பார்க்கக்கூடிய இடம் டெல்லி.
ஓகே, நம்ம பார்த்தது சவுத் டெல்லி, ஏழைகளையும் சும்மா கம்மியாக உள்ளதையும் பார்த்தோம்.
நன்றிண்ணே.
இங்கே பார்க்கும்போது நல்லா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு கட்டடம் இருக்குது. அந்த கட்டடம்லாம் இப்போ பார்க்க முடியாது, இருட்டாயிடுச்சு, லைட்லாம் அடக்கிட்டாங்க. இருந்தாலும் போய் பார்க்கலான்னு வச்சுங்களேன், பார்ப்போம். ஓகே, சந்தோஷம். பள்ளியாசல், அதுக்கு பக்கத்தில் பள்ளியாசல், குத்துப் மினாருடைய யாருடைய ஃபோட்டோ, யூனிட்டி அடுத்து ஓகே, மாஷால்லா, ஓ சூப்பர். மார்ச்சுன்னு வருது, என்னன்னு தெரியலையே. இகே பாரத் ஏடிஎம் என்ன இதுன்னு தெரியலையே. பாரத். அடுத்து என்ன வருது, என்ன வருதுன்னு பார்த்துங்க. அப்படியே இங்கிலீஷில் வருது. பாக்கி யாருடைய படம்லாம் வருது அதில் தெரியல. தூரத்துலேருந்து வர்றதுனால நம்ம அதை அவ்வளோ கிளியராக பார்க்க முடியல. நான் அதையும் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகே, மாஷா அல்லா. கிட்டத்தட்ட 800 வருஷம் பழைய இதில் கொண்டு போய் இந்த செட்டிங் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. ஆமாம், சர்தா என்னன்னு தெரியல, சர்தா நகா. ஓகே, அது யார் இது? முகலாயர் காலத்து யாருன்னு தெரியல. யூனிட்டி, நம்ம நாடு, நம்முடைய பாரதம். நல்லா சந்தோஷமாக வாழணும், சந்தோஷமாக எல்லா மக்களும் பார்த்து என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக நான் லைவ் விட்டுருக்கேன். நமது பாரதம், நமது தேசம். இன்றைக்கி போய் நாங்கள் போய் பாராளுமன்றத்தை பார்க்குறதுக்காக போனோம். எங்கள்கிட்ட வண்டி பார்த்துட்டு போலீஸ் பார்த்துட்டு நிற்கக்கூடாது அப்படின்னாப்புல. நாங்கள் சொன்னோம் பார்க்கணும் அப்படின்னோம். அவங்க சொன்னாங்க இங்கே பார்க்குறது முடியாது, ஸ்டாப் அலோடு இல்லை, இந்த இடம் எப்படின்னா எம்பி லெட்ரு வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க.
சொல்ல உள்ள போலாமா? உள்ள போலாமா? அப்படியே உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
எங்கே போய் எம்பி லெட்ரு வாங்குறது?
நான் உள்ள போவோம் அப்படியே.
ஓகே தா, ஓகே தா, வரேன். ஓகே, பார்த்தவர்களுக்கு நன்றி. இத்துடன் முபாரக், சமூக ஆர்வலர் முபாரக், நன்றி.